நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நவம்பர் மாதம் 25ஆம் தேதி திங்கள் கிழமை. ஆண்டவருடைய திருப்பெயரின் மகிமைக்காக அவர் திருமுன் நின்று அவரை மாட்சிப்படுத்துகிற உங்கள் ஒவ்வொருவரையும் இறைவன் ஆசிர்வதிக்கிறார். கிறிஸ்துவின் பெயரையும் அவருடைய தந்தையின் பெயரையும் தங்களது நெற்றியில் பொறித்திருந்தனர் என்ற திருவெளிப்பாட்டின் வார்த்தைகளை நாம் பார்க்கிற போது, நாமும் நம்முடைய இதயத்திலே இந்த தெய்வத்தை பொறித்து வைத்து அவர் காட்டும் வழியில் செயல்பட அழைக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்து பாடி துதிப்போம்.
ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே.
திருப்பாடல் 24 இன்று நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே என்கிற உன்னதமான வரிகள் நம்மை அடையாளப்படுத்துகிற வார்த்தைகள். ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினராக நற்கருணை நாதருக்கு முன்பாக இருக்கிற நாம் இணைந்து பாடுகிற போது நாம் ஆண்டவரை உண்மையாகவே தொழுது கொள்கிறோம். துதித்து பாடி ஆண்டவரை நாடும் மக்கள் நாங்கள் என்பதை உறுதி செய்வோம்.
ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே.
திருப்பாடலினுடைய வரிகளை நாம் படித்து பார்க்கிற பொழுது நம்முடைய இறைவனின் பரிபூரண அதிகாரத்தையும் மனிதனின் வாழ்க்கை முறையில் இறைவனை நோக்கி நாம் பயணிக்க அழைக்கப்படுகிறோம் என்பதையும், தேவன் நமக்கு தூய்மையையும் மகிமையையும் வாக்களிக்கிறார் என்பதையெல்லாம் உணர்ந்து கொள்கிறோம். நாம் இறைவனை வரவேற்கிற ஆவிக்குரிய நிலையை இந்த திருப்பாடல் வலியுறுத்துகிறது. இதை உணர்ந்தவர்களாக மாவேந்தரின் வருகை என்ற தாவீதினுடைய இந்த புகழ்பாடலை நாமும் இணைந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே.
ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு உணர்த்துகிறது. ஆண்டவர் படைத்த பூமி, இந்த விண்ணுலகம் மண்ணுலகம் அனைத்தும் நிறைவடைந்திருக்கிறது. அதில் இறைவனே குடியிருக்கிறார். ஆண்டவர் அவருடைய உள்ளார்ந்த அன்பை இந்த பூமியின் மீது வைத்திருக்கிறார் என்பதையெல்லாம் அடையாளப்படுத்துகிற இந்த வார்த்தைகள் நம்மை உணர்ந்து ஆண்டவரை துதித்து புகழ ஆதாரமாய் இருக்கிறது. ஆண்டவரை துதித்து பாடி மகிழ்வோம்.
ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்த கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் எந்நாளும் உம்முடைய இரக்கத்தை எதிர்நோக்கி இருக்கிற பிள்ளைகளாக மனதிலே சுத்தத்தையும் எண்ணத்தில் உம்முடைய திட்டத்திற்கான சித்தத்தையும் வைத்து பயணிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. இடர்களின் மத்தியிலே நாங்கள் கடந்து சென்றாலும் எங்கள் ஆண்டவரை விட்டு விலக மாட்டோம் என்கிற அந்த உன்னதமான நோக்கத்தோடு பயணிக்க உதவி புரியும். இயேசுவின் கரத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.